Hello friends, April 10, 2025 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 104 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 3 ரூபாயும் 10 கிராமிற்கு 30 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 107 ரூபாய்க்கும் 10 கிராம் 1070 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,07,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 150 ரூபாயும் 8 கிராமிற்கு 1200 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 8,560 ரூபாய்க்கும் 8 கிராம் 68,480 ரூபாய்க்கும் 10 கிராம் 85,600 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 150 ரூபாயும் 8 கிராமிற்கு 1200 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 9,338 ரூபாய்க்கும் 8 கிராம் 74,704 ரூபாய்க்கும் 10 கிராம் 93,380 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.